அனைவருக்கும் அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடக ராசிக்கான ஆண்டு பலன். கடக ராசி சந்திரனுடைய ராசியாக வருகிறது. கடக ராசியாதிபதி சந்திரன். அதே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்சு ரோகிணி நட்சத்திரம் துவங்குற நேரத்தில் ஜனவரி ஒன்று நள்ளிரவு பன்னெண்டு மணியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. சந்திரன் உச்சம் பெறுகிற ரா நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம், அந்த உச்சம் பெற்ற சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பிறக்கும்போது அனைவருக்கும் நல்ல மனதும் மகிழ்ச்சியும் உள்ளத்தில் உற்சாகமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு தினம் ஒரு நல்ல கொண்டாட்டத்து வெற்றிகரமான பாதையில் செல்லக்கூடிய ஒரு கொண்டாட்டம் மிக்க புத்தாண்டாக துவங்கும். அதில் நவ கிரகங்களினுடைய சுழற்சியால் இந்த பன்னிரெண்டு மாதங்களும் என்னென்ன நிகழ்வுகளில் எந்தெந்த காலகட்டத்தில் நடக்கும் என்பதை தொகுத்து சொல்லப்படுகிற காணொளியாக இது அமைகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சியும் இருக்குது. இதில் சனி பயிற்சி நடந்து மீன ராசியில் சனி பயணிக்கிறார் குருவுடைய வீட்டில். கடகராசிக்கு ஒன்பதாம் வீடாக தொடர்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த வேளையில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம், அஷ்டம சனி விலகிருச்சு. ஒன்பதாம் வீட்டுக்கு மீன ராசியில் சனி பகவான் தன்னுடைய பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதில் மூணு ஏழு பத்து பார்வை சனிக்கு இருக்கிறதுனால அது பதினோராம் வீட்டை பார்க்குது ரிஷபராசியை. பிறகு ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கும் புதன் வீட்டை. பிறகு பத்தாம் பார்வையாக தனுசு ராசி குரு வீட்டை பார்க்கு. அப்போ பார்வைகள் அடிப்படையில் பார்க்கும்போது லாபஸ்தானத்தை பார்க்குது. சுக்கிரனுடைய வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கும், வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கும், வீட்டை புதுப்பித்து அலங்காரமாக வைத்து சந்தோஷப்படுகிற ஒரு விஷயமாகவும், பல இடங்களுக்கு சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய விஷயம், ஆன்மீக பயணம், சுற்றுலா பயணங்கள், இதெல்லாம் நல்ல வெற்றிகரமாக அமையக்கூடிய சூழ்நிலை அமையும். வீட்டில் விசேஷங்கள் அமையும். லாபம் கிட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மூணாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கும்போது அறிவாற்றல் சிறக்கும். மாணவர்கள் நல்ல படிப்பில் முன்னேறுவாங்க. தொழில் கல்வியை புதுசு புதுசாக கற்றுக்கிற கூடிய அளவுக்கு இருக்கும். உழைப்புக்கேற்ற முன்னேற்றமும் அறிவாற்றலால் முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் லட்சியங்கள் குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய சூழ்நிலை சனி பகவானால் ஏற்படும். அது பத்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கும்போது வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். உடை உடல் உழ உழைப்பால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு ஒரு கடினமான உழைப்பாளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பண வருமானத்திற்காக கடுமையாக உழைத்து முன்னேறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில். அதனால் தந்தையோடு ஒரு இணக்கமான நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. தந்தையோடு அவருடைய மனதை புரிந்து கொண்டு செயல்படுவது சிறப்பாக இருக்கும். தந்தையினுடைய பொருளாதார முன்னேற்றத்தில் இன்னும் கொஞ்சம் கவனப்படுத்தி அக்கறைப்படுத்தி தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்கின்ற அடிப்படையில் அவரோடு இணைந்து பயணிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வதும் மிக சரியாகவே இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இருக்கலாம். கொஞ்சம் முயற்சியெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகலாம், தாமதமாகலாம். இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக அதிக உழைப்பை கொடுத்து பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதற்கு கொஞ்சம் கடின கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சரி செய்து அந்த காலகட்டத்தை வெற்றிகரமாக அமைத்துக் கொள்வது நல்லது. இதே கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவானை பொறுத்த மட்டில் பனிரெண்டில் குரு இருக்கார். மிதுன ராசியில் புதனுடைய வீட்டில் கொஞ்சம் விரயஸ்தானமாக இருந்தாலும் செலவுக்கேற்ற வரவுக்கேற்ற செலவுகள் இருந்தாலும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கும் பல இடங்களுக்கு சென்று ஒரு முன்னேறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது சில சில விரயங்கள் செலவுகள் இருந்தாலும் அது இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக பயன்படும் அப்படிங்கிற அடிப்படையில் எது தேவையான செலவோ அத்தியாவசியமான செலவோ அதற்கு சுப செலவாக பயன்படுத்தி தன் அறிவாற்றலால் முன்னேறுவதற்கு பயன்படுத்தி கொள்வது நல்லது. சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாட்டினுடைய முன்னேற்றத்தில் வேலை வாய்ப்பு அமையும். முன்னேறுவதற்கும் நல்லதொரு வாய்ப்புகள் இருக்குது. இது குரு பகவான் ஜூன் மாதம் வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து நான்காம் வீட்டை பார்க்குறார். இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஜூன் மாதம் வரைக்கும் அதில் வாகன யோகங்கள், வாகனம் வாங்குவதற்குரிய பிரச்சனைகள் நீங்கி அதை சரி செய்வது, வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகள், பொருளாதார மேம்பாடு, வீட்டில் சிறு சிறு விசேஷங்கள் வரலாம், அதை சரி செய்வதற்கும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தாய் நலனில் அக்கறை செலுவ செலுத்துவதற்கும் அவர்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வதற்கும் கொஞ்சம் பாடுபடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேலை வாய்ப்புக்காக கொஞ்சம் கடுமையாக உழைத்து அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் நிச்சயம் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தி அதை தன்னை சரிபடுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தன்னுடைய அறிவாற்றலாலேயே இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அதை சரி செய்யக்கூடிய சூழ்நிலையை அமைத்துக் கொள்வீர்கள். பிறகு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் ஆயுள் ஸ்தானத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை அமையும். கொஞ்சம் பண கஷ்டங்கள், தட்டுப்பாடுகள், நிதி பற்றாக்குறை அவ்வப்போது வந்தாலும் அதை எப்படியாவது உழைத்து ஈடுகட்டி சரி செய்ய வேண்டும் என்று தன்முனைப்போடு செயல்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சில பேருக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் கணக்குகளில் ஒரு பண வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சேமிப்பு இருக்கும். அந்த சேமிப்பு தனிப்பட்ட முறையில் பண வருமானத்தை வந்தாலும் அதை பத்திரமாக சேமித்து வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இது குரு ஜூன் மாதம் பயிற்சியானதற்கு பிறகு கடகராசியிலேயே உச்சம் பெறுகிறார். கொஞ்சம் ஆன்மீக சிந்தனை மேலோங்கும், தெய்வ பக்தி மேலோங்கும், ஒரு ஒழுக்க சுய ஒழுக்கம், நேர்மை, கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு இது போன்ற விஷயங்களில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பலருக்கு வழிகாட்டக்கூடிய சூழ்நிலை, ஒரு குரு மா ஒரு குருவை போல தான் கற்ற விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களையும் வழி நடத்தக்கூடிய ஒரு ஆசானாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இதில் குரு உச்சம் உச்சத்தில் இருக்கிறதுனால அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அது செவ்வாய் வீட்டை பார்க்கறதுனால இடம் வாங்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உண்டாகும். வீடு, இடம், பூமி இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் பணம் செலவழித்தாலும் அதை சரி செய்து அந்த பூமி யோகத்தை வலிமைப்படுத்துவதற்கான உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் அவர்களுடைய படிப்பு செலவாகட்டும், அவர்களை உருவாக்குவதற்கும் கொஞ்சம் பணம் செலவு செலவு செய்ய வேண்டிய அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்துக்குரிய சூழ்நிலை அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சியிலையும் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை. ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மகர ராசியில் சனி பகவான் அதிக உழைப்பு கொடுத்து நல்லதொரு முன்னேற்றத்தை, வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். குரு ஜென்ம குருவாக இருந்தாலும் கடுமையாக உழைப்பவருக்கு நிறைய ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வீட்டில் கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவும், கணவனால் மனைவி, மனைவியால் கணவன் என்கிற அடிப்படையில் வாழ்க்கை துணையோடு பயணிக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய சூழ்நிலை குருவுடைய ஏழாம் பார்வையால் நடக்கும். குரு ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது குருவுடைய வீடு மீனராசி, அதிர்ஷ்டத்திலிருந்து பண வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. யோகங்கள் வலிமையடையும். ஒரு எதிர்பாராத பண வருமானமும் இருக்கும். இருந்தாலும் ஜென்ம குருவாக இருப்பதனால நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்தி ஒரு நல்ல பேராற்றலை, மன வலிமையை, சுய கட்டுப்பாட்டோடு இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சிக்கு பிறகு குரு கடகராசிக்காரர்களை நல்வழிப்படுத்துவார். பிறகு ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பரில் நடக்கும். அதில் ராகு பகவான் நவம்பர் வரைக்கும் கும்பராசியில் எட்டாம் வீட்டில் இருந்து மகர ராசிக்கு செல்லும் ஏழாம் வீட்டுக்கு. கேது பகவான் சிம்ம ராசியில் இரண்டாம் வீட்டில் இருந்து கேது பகவான் கடக ராசிக்கு ஜென்ம ராசிக்கு வர்றார்.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் வரைக்குமே ராகு எட்டில் இருக்கிறதுனால தேவையில்லாத மனக்குழப்பம், பயம் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். ராகு காலத்தை சனிக்கிழமை வரக்கூடிய ஒன்பது பத்தரை ராகு காலத்தை வழிபாடு செய்கிறதும் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நவம்பருக்கு மேலே ஏழாம் இடத்துக்கு செல்லும் போதும் சனியினுடைய வீடாக இருப்பதுனால சனிக்கிழமை ஒன்பது டு பத்தரை ராகு காலத்தை வழிபாடு செய்கிறது சிறப்பாக இருக்கும். மற்றபடி கேது பகவான் இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் இருந்து ஒரு ஆன்மீக சிந்தனையும் குடும்பத்தை ஒரு கோயிலாக நினைத்து வழிபடக்கூடிய சூழ்நிலையிலும் எதிர்காலத்தை குடும்ப முன்னேற்றத்தில் எப்படியெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பய உணர்வும் எதிர்கால திட்டம் இதெல்லாம் ஒரு ஞானோதயமாக எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கும். அது ஜென்ம குருவாக ஜென்ம கேது, ஜென்ம ராசியில் கேது நவம்பர் இருபத்தேழு நவம்பர் கடைசிக்கு கேது பயிற்சி. அதில் ஏற்கனவே குரு உச்ச நிலையில் இருக்கக்கூடிய குரு கடகராசியில் கேதுவோடு இணைகிறாரு. அப்போ குருவும் கேதுவும் சேர்றது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வழி பிறக்கும். புத்திசாலித்தனமும் ஒரு ஞானோதயமும் கிடைக்கக்கூடிய நல்லதொரு முன்னேற்றத்துக்கு உரிய குரு கேது உடைய இணைவு கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அடுத்தது சூரிய பகவான் ஜனவரி மாதம் துவக்கத்திலேயே நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பார். வேலை வாய்ப்பை அதிகரித்து முன்னேறுவதற்கான வழிபாதையை உருவாக்குவார். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நல்லதொரு தீர்வுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே அமையும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். சூரிய பலன் ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வும் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், அலுவலக பணியில் சிறப்பான வழிமுறைகளில் முன்னேற்றம் இதெல்லாம் நடக்கும். மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அது லாபஸ்தானத்துக்கு வரும்போது உழைப்புக்கும் திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும். மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வீட்டில் விசேஷங்கள் இருக்கும்.
இது செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு மேலே தைரியஸ்தானத்தில் சூரிய பகவான் வரும்போது நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறும். மாணவர்கள் கல்விக்கு ஒரு வெற்றி பெறக்கூடிய உகந்த காலமாக இருக்கும். தொழில் கல்வி புதுசு புதுசாக தொழிலை கற்று முன்னேறுவதற்கான ஒரு யோசனை கிடைக்கும். பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய காலமாக இருக்கும். அடுத்து செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வருட துவக்க துவக்கத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கத்திலேயே நல்லதொரு பேரும் புகழும் பெருமைக்குரிய விஷயங்களில் வழி நடத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். முருகனுடைய நல்லருளால் பூமி யோகம் இருக்குது. வீடு, நிலம் போன்ற விஷயங்கள் சாதகமாக அமையும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இது ஒரு ஆகஸ்ட் மாதம் பிறகு செப்டம்பர் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் மீண்டும் வலிமையடைந்து ஒரு நல்லதொரு முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், அலுவலக பணியில் முன்னேற்றம், பதவி உயர்வுக்கான சிந்தனை, வாகன யோகம், இதெல்லாம் ரொம்ப வெற்றிகரமாக அமையும். பேரும் புகழும் நடக்கக்கூடிய, மக்கள் பாராட்டு கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய காலகட்டமாக இருக்கும். ஆகவே செவ்வாய் அங்காரகன் முருகப்பெருமான் நல்லருளால் இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு அந்தந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நடக்கும். சுக்கிர பலன் நன்றாகவே இருக்கிறது. ஆகவே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இது ஜனவரி பதினஞ்சுக்கு பிறகு கொஞ்சம் நீண்ட நாள் கவலைகள்லாம் சரி செய்து ஒரு புதிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தோடு ஒரு தங்குதடையில்லாத முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலேயே அமையும். ஆகவே கடகராசிக்காரர்கள் நவ கிரகங்களினுடைய சுழற்சியால் அந்தந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து உணர்ந்து அது போன்ற விஷயங்களில் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனங்கள் செலுத்தி அதிக வெற்றிகளை நன்மைகளை பெற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான ஆண்டாகவே நிச்சயம் இருக்கும். கடினமாக உழைப்பதற்கு அஞ்சாமல் தொடர்ந்து விடாமுயற்சி கொண்டு ஒரு சுய கட்டுப்பாட்டோடு, மனக்கட்டுப்பாட்டோடு நல்வழி பாதையில் இறைவனுடைய அருளால் சென்று நிறைய முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு சிறப்பான வெற்றி பாதையை அமைத்து கொண்டு நிறைய வெற்றிகளை பெற வேண்டும் என்று சொல்லி குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.